2026ஆம் ஆண்டுக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள், பிரிவினா மாணவர்கள், தோட்டப்புற பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்கள் மற்றும் விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு பாதணிகளை வழங்குவதற்கான வவுச்சர்கள் இந்த காலாண்டு இறுதியில், அதாவது இந்த வருட இறுதிக்குள் வழங்கப்படுவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த வவுச்சர்கள் QR code அடங்கலாக மிகவும் பாதுகாப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளனவாம். பயனாளர்கள் தமது மொபைல் ஆப்கள் மூலம் இந்த QR கோடை ஸ்கேன் செய்து பயன்பெற முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாடு முழுவதிலும் உள்ள 250க்கும் குறைவான பாடசாலை மாணவர்களை கொண்ட பாடசாலைகளிலிருந்து 6,44,000 மாணவர்களும், 250க்கும் 500க்கும் இடைப்பட்ட பாடசாலை மாணவர்களை கொண்ட தோட்டப்புற பாடசாலைகளிலிருந்து 53,093 பாடசாலை மாணவர்களும், 30 பாடசாலைகளிலிருந்து 2300 விசேட தேவையுடைய மாணவர்களும் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரிவினாக்களிலிருந்து 30,000 துறவிமார்களும் இந்த இலவச வவுச்சர்களை பெறுவதற்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக 7 லட்சம் மாணவர்களுக்கு இந்த இலவச பாதணிகள் வழங்குவதற்கான வவுச்சர்கள் விநியோகிக்கப்படவிருக்கின்றனவாம். இந்த வவுச்சர்கள் பாடசாலை அதிபர்கள் ஊடாக இந்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்று கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமாகிய ஹரிணி அமரசூரிய அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மாணவர்கள், இதற்காக விண்ணப்பித்த மாணவர்கள் உங்களுடைய பாடசாலை அதிபரூடாக அல்லது வகுப்பாசிரியர் மூலமாக இந்த வவுச்சர்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.